அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என் மகளை துரத்திக்கிட்டே ஓடினேன். ரெண்டு பேருமே மறிஞ்சு போயிட்டாங்க. டேய் ரமேஷ,
அண்ணா ரமேஷ் அண்ணா,
யாரு நீ?
என்ன யாரு? நான் ஆத்தா மாறி கருமாரி ஆயிரம் கண் கொண்ட திருசூலி.
ஆத்தா மாறி கருமாரி ஆயிரம் கண் கொண்ட தேவி திருசூலி. தாயே
ஆத்தா மாறி
கருமாரி
ஆயிரம் கண் கொண்ட திருசூலி.
அண்ணா
முத்துமாரி என்பாரடா, முத்துமாரி என்பாரடா.
தாயே மாறி
டேய், என்னையா யார் என்று கேட்டார்?
யாரு நீ?
அரிசக்தி சிவசக்தியாக வந்துவி யார் என்று தெரியவில்லையா?
ஹரிசக்தி சிவசக்தி ஒன்றாக சேர்ந்து
ஒரே உருவாக வந்திருக்கின்றேன்.
இப்ப நீ துர்க்கையாக வந்திருக்கிறியா?
ஆமாம்.
ஓ ஏ பூவரசா,
ஓய்
அண்ணா வர ரமேஷ்
ரமே வாப்பா.
சொல்லு மச்சான்.
டேய், ஹரி சக்தி சிவசக்தி ஒன்றாக சேர்ந்து
அம்மா தாயே
ஏண்டா படி அளக்க தெய்வமே நான் இங்க நிக்கிறேன்.
சீக்கிரம் வாயில போடுங்கம்மா.
உக்காந்தா முட்டு முட்டுக்கிற பொட்டை கழுத அவளை கும்பிடுறியா?
ஏய் அட சாமான காட்டியா, சாமான காட்டியா, இப்படியே பிடிச்சி நின்று அப்படி காட்டு நல்லா.
சாமானிய கையில் தலாக்குது.
ஆ அங்க அங்க அதேதான்.
ஆ ஏய் ஏய், என்ன விட பெருசா வச்சுக்கிறானாவா?
ஆமா.
ஏய், கோய்விட்ட கண்ணை கோளாரி பற்கள் நாக்கே அவளை நீட்டுக்குத, சூளம் கூட கையில் நின்றுது.
ஏய். ஆமாங்க. ஏய். அதானே.
டேய், இவ இப்ப துர்கையா வந்திருக்கிறா.
ஆமாங்க.
ஏற்கனவே இவ துர்கி தாண்டா.
ஆ.
என்னுடைய தாயாதி மகிடாசுரனை கொள்வதற்காக திருவண்ணாமலையிலே இந்த வண்ணார பொண்ணுடா இவ,
அடடே. ஏய். ஏய், வண்ணார பொண்ணா?
வண்ணார பொண்ணு இவ இப்ப துர்க்கையா அவதாரம் எடுத்து வந்திருக்கிறா.
அது எப்படி? ஆ.
இந்த வண்ணார பொண்ணு எங்க பிறந்தா தெரியுமா?
எங்கங்க?
காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் போகின்ற வழியிலே தக்கோலோடு ஒரு ஊர்.
அடடே. தக்கோலம்.
அந்த ஊர் அருகே ஓடுது ஒரு ஆறு.
ஆறு.
அந்த ஆற்றிலே சலவ தொழிலாளர்லாம் அழுக்கு மூட்டையே கழுது மலை ஏற்றி சென்று அந்த ஆற்றிலே தொழிப்பது வழக்கம்.
தினந்தோறும் துணி துவைக்கிறது வழக்கம்.
தன்னுடைய தந்தைக்காக ஒரு வண்ணார பொண்ணு கஞ்சி எடுத்து போறது வழக்கமாக இருக்கும்.
ஆ
சித்திர கத்திரி வேலி எப்போ வரும்?
ஆ. சித்திரை மாசம் இல்ல ஆனி மாசம்.
சித்திரை மாசம்.
ஆ
சித்திரை மாசம் தானே?
ஆமாங்க.
ம், சித்திரை மாசம் ஏழரை நாளை, வைகாசி ஆரம்ப ஏழரை நாளை, ஆக மொத்தம் பதினஞ்சு நாள் கத்திரி வயலு.
ஆ அடடே. ஏழரை நாள். ஆ.
பூமா தேவியை தாங்க மாட்டான்.
ஆமா.
அந்த நேரத்தில் அந்த சிவபெருமானுக்கு கஞ்சா குடிக்கிற பழக்கம்.
கஞ்சா அடிக்கிற பழக்கம்.
அந்த கஞ்சா குடிகார பையன் கஞ்சா அடிச்சுட்டு தட்டு தடுமாறி அந்த ஆற்றுல வந்து இறங்கிட்டான்.
ஆ. அடடே.
காலை வச்ச உடனே கத்திரி வயிறு சூடு தாங்க முடியல.
ஆ. ஆமா.
தையோ தக்கா தையோ தக்கா தையோ தக்கான்னு போடுறான்.
அப்படின்னு குதிக்கிறான்.
அந்த நேரத்தில் தான் இந்த வண்ணார பொண்ணு தன்னுடைய தந்தைக்கு கஞ்சி எடுத்துக்கின்னு அந்த ஆற்றுல வந்துக்கிறான்.
ஆ. ஆ.
கஞ்சா குடிக்க வெறிக்கும் அவன் இந்த சூட்டுக்கும் அந்த வெயிலுக்கு அதுக்கு அவன் கண்ணுக்கு இவளை பார்த்த உடனே எப்படி இருந்ததை தெரியல.
ஆமா. வெயிலுக்கு அதுக்கும் எப்படி இருந்தோம்?
ஓடி போனா அந்த வண்ணார பையன் இந்த வண்ணார பொண்ணை கட்டி பிடிச்சிக்கிறானா.
ஆ. அடடே.
ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை கட்டி பிடிச்ச சும்மா இருப்பாளா?
சும்மா இருப்பாங்களா?
உடனே இவன் என்ன செய்தா? அந்த வண்ணார பொண்ணு ஐயோ ஐயோ அப்பா சித்தப்பா ஐயோ ஒடியாகோ ஒடியாகோ ஒடியாகோன்னு கத்தலாம்.
ஆ. ஐயோ ஐயோ கத்துறான் அப்படின்னு கத்துறான்.
மகனுடைய குரலை கேட்ட உடனே துணி துவைச்சிருந்தாங்களே வண்ணானுங்க, ஆள் ஆளுக்கு ஒரு அழுக்க துணி எடுத்துக்கிட்டு ஆத்த சுத்தி அவனை மடிக்கிட்டானுங்க.
ஆ. ஆமா. ஆ. ஆ.
இவன் ஓடுறான், ஓட முடியல.
ஆ. முடியல.
நாலு திசையா வந்து மடக்கிட்டாங்க.
ஆ.
அவனை என்ன பண்ணாங்க தெரியுமா?
என்ன செய்தாங்க?
இந்த துணி துவைக்கிறாங்களே செலவுக்கு எந்த அதே போல அவனை வலி வச்சுட்டு முது மேல சும்மா சாத்து சாத்துன்னு சாத்துனாங்க.
ஆமா. ஆ. துணி துவைக்கிற மாதிரி துவைக்கிறாங்க.
அப்படி துவைச்ச உடனே அந்த அடி தாங்க முடியாது.
ஆ.
அந்த வண்ணார பையன் இந்த வண்ணார பொண்ணை சிறை எடுத்து திருவண்ணாமலையில கொண்டாந்து வச்சுட்டான்.
ஆ. திருவண்ணாமலை வந்து உட்காந்துட்டாரு.
அந்த வண்ணார பையனுக்கு அண்ணாமலை, இந்த பொண்ணுக்கு உண்ணாமலை, அண்ணாமலை உண்ணாமலை அண்ணாமலை.
ஆ. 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 உண்ணாமலை. ஆ. ஆ.
இந்த வண்ணார பொண்ணையும் வண்ணார பையனையும் பார்க்கறதுக்காக சித்திரை மாசம் பௌர்ணமிக்கு இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா போய் கிரிவலன்ற பயிரில் போய் சேர்த்து சுண்ணாம்பாய் வந்துக்குதுடா.
கூட்டம் கூட்டமா போறாங்க. ஆ.
அப்படி உண்ணாமலையாக அவதாரம் எடுத்தவா துர்க்கையாக அவதாரம் எடுத்தார்.
Silence, silence, silence.
ஏ எதுக்காக?
எதற்காக? மகிஷாசூரன் இந்த உண்ணாமலையை சிறைபிடிக்க வந்தான். அந்த நேரத்தில் ஒன்பது நவகிரக நாயகிகள், இவங்க ஒன்பது பேர், இவங்க அக்கா தங்கச்சி ஒன்பது பேர், ஒன்பது பேரும் ஒன்றாக ஒரு சக்தியாக உருவாகி துர்க்கையாக அவதாரம் எடுத்து ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, எட்டு நாள் மகிஷாசூரனுக்கும் அந்த துர்க்கைக்கும் போர் நடந்தது.
அடடே, ஒன்பது பேரு, ஏ ஏ சமர் நடந்தது.
அப்படி சமன் எடுக்க நேரத்திலே எட்டு நாளும் என் தாயாதி மகிஷாசூரனுக்கே வெற்றி.
ஏ
என்ன செய்தா வண்ணார பொண்ணு?
ஏ
நேரம் ஒண்ணா அண்ணா கண்ணா இடைவிடாமல் எட்டு நாட்களாக சமர் புரிகிறேன்.
அதானே
அந்த மகிஷாசூரனே வெற்றி பெறுகிறான், எனக்கு தோல்வி அடைந்து விட்டு நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும் சொன்னான்.
ஏ ஏ அப்படின்னு கேட்டா
அம்மா, நீ சண்டியாக உருமாற வேண்டும்.
ஏ
உன்னுடைய அக்கா தங்கைகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து துர்க்கையாக அவதாரம் எடுத்திருக்கிறார்கள்.
ஏ
நீ சண்டியாக சென்று அவன் வாங்கின வரம் அவனுடைய உடலிலே இருந்து ஒரு துளி உதிரமானது இந்த பூமியில சென்றினால் அதிலே இருந்து ஓராயிரம் மகிஷாசுரனாக உருவாக வேண்டும்.
விழுந்தால் அடடே,
அதனால உன்னால் அழிக்க முடியாது.
முடியாது.
நீ சண்டியாக உருவெடுத்து அவனுடைய உதிரங்கள் பூமியிலே விழாத வண்ணம் அப்படியே உறிஞ்சிடு.
ஏ
அந்த ரத்தத்தை குடித்த உடனே ஒரே மகிஷாசுரனாக உருவெடுத்தார்.
ஆமா. ஏ
நேரா துர்க்கையானவர் அந்த மகிஷாசுரனை ஒன்பதாவது நாள் வெற்றி பெற்றார்.
அடடி.
அந்த வெற்றி பெற்ற ஒன்பதாவது நாள் தான் நவகிரக குழுவாக இருந்து உலக மக்கள் அனைவருமே விழாவாக கொண்டாடுகிறார்கள்.
ஏ ஏ நவராத்திரி திருநாள்.
நவராத்திரி திருநாள் தமிழ்நாட்டிலே தசரா பண்டிகையாக வெளிநாட்டிலே இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஏ ஏ ஆமாங்க.
அப்படி அன்று என் தாயாதி மகிஷாசுரனை கொள்வதற்காக துர்க்கை அவதாரம் எடுத்தவர் ஹரிசக்தியும் சிவசக்தியும் ஒன்றாக சேர்ந்து இப்பொழுது யுவா நவசக்தியாகவும் துர்க்கையாகவும் வந்திருக்கிறார்.
ஏ ஏ
ஏய்
எவளடி எவளடி
அவளடி அவளடி
எவளடி எவளடி என்னை ஏற்று துணிந்து அயோக்க எவளடி எவளடி பஞ்ச புவனங்களை கட்டி அணுகணுக பஞ்ச புவனங்களை கட்டி அணுகணுக வெற்றி பெற்ற உணவு எவளடி எவளடி என்னை ஏற்று துணிந்து அயோக பலப்படை எவளடி எவளடி உனக்கு நானே எவனி பலத்து எழுந்திட பலத்த மலைகள் பலத்து எழுந்திட பலத்த மலைகள் கலக்கென முழுகிட பலவகை அந்தர மூவர் கண்டு நடுங்கிட எட்டு சியோர்களை நின்று பணிந்திட அந்தர மூவர் கண்டு நடுங்கிட எட்டு சியோர்களை நின்று பணிந்திட எவனை நீ எவனடி என கேட்டு
டேய் டேய்
யமனடி.
அம்மா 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 தாயே, அம்மா அம்மா என்று வணங்க வேண்டிய எந்த பாவி தகாத வார்த்தையெல்லாம் செய்து விட்டேன் அம்மா. பெற்றெடுத்த மகளுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்து விட்டேன். அதனால் தான் உன் கரத்தால் குத்துப்பட்டு இப்போ உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறேன் அம்மா. இப்பிறவியில் நான் பிறந்து மிருகமாக மாறிவிட்டேன். அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் உன்னுடைய ஆலயங்கள் எங்கு இருக்கிறதோ அந்த ஆலயமெல்லாம் வந்து உனக்கு நான் பூசாரியாக பணிவிட வேலை செய்கிறேன். உன்னுடைய ஆலயத்தை நாடி வருகின்ற அத்தனை பெண்களையும் உன் வடிவமாக, என் தாயாக, என் தெய்வமாக, என் உடன் பிறந்த சகோதரிகளாக நினைத்து அவர்களுக்கு நான் பணிவிட வேலை செய்கிறேன் அம்மா. அம்மா, என்னை மன்னித்தேன் என்று எனக்கு ஒரு வரம் கொடும்மா.
நீ கேட்டபடியாகி உன்னை மன்னித்து நீ கேட்ட வரத்தை கொடுத்தேன்.
அம்மா.
பெற்றுக்கொள்.
பெரியவர்களே, இது காரணம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினால் பக்த மகேஸ்வரி என்ற நாடகம் காட்சியோடு நிறைவேறுகிறது. மிக சிறந்த முறையில் இந்த நவராத்திரி விழாவை கொண்டாடி நீங்கள் எல்லோரும் கண் விழித்து பார்த்து இல்லத்திற்கு செல்லும் பொழுது என்ன இந்த அதிகாலை பொழுது காலை தரிசனம் கடவுள் தரிசனம் என்பார்கள். இங்கே வணங்கக்கூடிய அந்த அரிசக்தியும் நவசக்தியும் மற்றும் துர்க்கை அம்மனாகவும் இங்கே மேடைக்கு நமக்கு அருள் காட்சி கொடுக்குறாங்க. வந்து எல்லோரும் வந்து நம்மளால் முடிந்த காலைக்கு அம்மனுக்கு செலுத்தி அம்பாள் கரத்தால் விபூதி வாங்கி நீங்கள் ஒரு அருளோடு வீட்டுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லோரும் வந்து அந்த அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.